அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. நாம் இன்றைக்கி என்ன துவா பார்க்க போகிறோம்னா, கண் திருஷ்டியோடைய துவா பார்க்குறோம் இன்ஷா அல்லாஹ். கண் திருஷ்டி வந்து ஒரு மனிதனை வந்து கப்ருக்கு கொண்டு செல்லக்கூடியதாக இருக்குது. ஒரு நல்லா வாழ்ந்துட்டு இருப்பாங்க, அவங்க மேலே கண் திருஷ்டி இருந்துச்சுன்னா அந்த மனிதர் வந்து நோய்வாய்ப்படுவாங்க, இல்லை அவங்க குடும்பத்தில் பிரச்சனை ஏற்படும், கஷ்டம் ஏற்படும். கண் திருஷ்டி வந்து ரொம்ப பொல்லாத தன்மையாக இருக்குது. அப்படிப்பட்ட கண் திருஷ்டிலேருந்து பாதுகாப்பு பெறக்கூடியதை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வந்து நமக்கு கற்றுக் கொடுத்துருக்குறாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து ஹஸ்ரத் ஹசன், ஹஸ்ரத் ஹுசைன் அலி ஆகியோருக்காக அல்லாஹ் தாலா கிட்ட இந்த துவாவை ஓதி அல்லாஹ் தாலா கிட்ட அவங்களுடைய ஆரோக்கியத்திற்காகவும் அவங்களுடைய வாழ்க்கைக்காகவும் துவா செய்யக்கூடியவங்களாக இருந்தாங்க. இன்ஷா அல்லாஹ் நாமும் இந்த துவாவை ஓதி நம்மளுடைய நம்ம மற்றவங்க நம்ம மேலே கண் திருஷ்டி இருந்துச்சுன்னா அந்த கண் திருஷ்டியிலேருந்து நம்ம அல்லாஹ் கிட்ட பாதுகாப்பு பெறலாம் இன்ஷா அல்லாஹ். அந்த துவா என்ன துவான்னா, பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அஊது பி கலிமாத்தில்லாஹி தாம்மதி மின் குல்லி ஷைத்தானின் வஹாம்மத்தின் வ மின் குல்லி ஐனில் லாம்மஹ். அல்லாஹுவின் பரிபூரண வார்த்தைகளை கொண்டு சகலவிதமான ஷைத்தானின் தீங்கிலிருந்தும் துன்பத்தை விளைவிக்கக்கூடிய அனைத்து ஜந்துக்களின் தீங்கிலிருந்தும் கண் திருஷ்டியை ஏற்படுத்தக்கூடிய அனைத்து கண்களிலிருந்தும் நான் பாதுகாவல் தேடுகின்றேன் அப்படின்னு அல்லாஹ் தாலா கிட்ட நாம் இன்ஷா அல்லாஹ் இந்த துவாவை ஓதி நம்ம துவா செய்யக்கூடியவங்களாக இருக்கணும் இன்ஷா அல்லாஹ். இந்த பதிவை வந்து உங்களுடைய நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் பகிருங்க. அவங்களுக்கும் இதனுடைய பலன் வந்து அவங்களுக்கும் கிடைக்கும் இன்ஷா அல்லாஹ். அதனுடைய நன்மை வந்து உங்களுக்கும் கிடைக்கும் இன்ஷா அல்லாஹ். ஆமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.